Hi all, welcome back to my channel and this is Deepika. So ஒரு லாங் வீடியோ, லாங் வீடியோ இல்லை, லாஸ்ட் டைம் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன் ஸ்கூல் பேக் டூர். ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே ஆஃப்டர்நூன் அரவுண்ட் ஒரு டூ தேர்ட்டி கிட்ட நானும் என்னோட ரூம்மேட்டும் வந்து வேளச்சேரியில் இருக்கிற டிமார்ட் ஷாப்பிங் தான் போயிருந்தோம். ஆக்சுவலி எங்களோட பிளான் படி வந்து ஒரு டூ தேர்ட்டிலேருந்து ஃபைவ் வரைக்கும் தான் எங்களோட ஷாப்பிங் டைமே நாங்கள் அலாட் பண்ணி வச்சிருந்தோம். ஃபைவ் ஓ கிளாக்லாம் ரிட்டர்ன் வந்துடணும்னு. பட் உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து வீட்டுக்காக கிராசரிஸ் வாங்க போறோம்னா அந்த ஒரு two hours two and half hours பத்தவே பத்தாது, எப்படி போகும்னே தெரியாது அப்படின்ட்டு. அதுவும் நாங்கள் பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸ், இன்னும் வந்து எப்படி ப்ராப்பராக வந்து ஒரு கிச்சன் மெயின்டைன் பண்ணணும், திங்ஸ் வாங்கணும்னு எங்களுக்கே தெரியாது. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இது எங்களோட டிமார்ட் ஷாப்பிங் டுகெதர். பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும் போயிட்டு போயிட்டு பார்த்து பார்த்து நான் என்னோட ஷார்ட்ஸ்லேயே நான் சொல்லியிருந்தேன், ஆஃப் கேஜிக்கும் ஒன் கேஜிக்கும் முக்கியமாக எனக்கு வந்து டிஃப்ரென்ஸே தெரியா தெரியல அப்படின்ட்டு. ஸோ ரொம்பவே டைம் ஆச்சு. நாங்கள் ஃபைவ் ஓ கிளாக் எக்ஸ்பெக்ட் பண்ணால் நாங்கள் எங்களோட ஷாப்பிங்கே ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் தான் முடிஞ்சு வீட்டுக்கு வர சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ அப்படி நாங்கள் என்னெல்லாம் வந்து டிமார்ட்ல பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம், ரொம்பலாம் ஹெவியாலாம் வாங்கல, குட்டி குட்டியாக எங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன தேவை அப்படின்றத மட்டும்தான் வாங்கியிருந்தோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலி இப்போ நாங்கள் வாங்கிக்கிற ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்டா வந்து ஃபேமிலியும் ஃபேமிலி பர்பஸ்க்காகவும் இருக்கலாம், இல்லை பேச்சுலர்ஸாக இருந்தீங்கன்னா அவங்க முக்கியமாக வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சும்மா குட்டி குட்டி திங்ஸ் தான் நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்கியிருப்போம். இதே ஃபேமிலி மெம்பர்ஸாக இருந்த ஃபேமிலிக்குள்ளே நீங்கள் என்டர் ஆயிட்டீங்க அப்படின்னா சில ஐட்டம்ஸ்லாம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஸோ வாங்க நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்றதை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த வெசல் வாஷ் பண்ணுறதுக்காக இது ஆக்சுவலி வந்து buy one get one. So அதனால டிமார்ட்ல உங்களுக்கே தெரியும் நிறையா வந்து offer, buy one get one, அப்புறம் ப்ரைஸ் ரிடக்ஷன்லாம் நிறையா இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றும் எடுத்துட்டு இருந்தோம். ஸோ இதுலேயே இந்த ஸ்பாஞ்ச் ஸ்க்ரப்பர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீல இருந்தது. ஸோ அது ஒன்று வாங்கியாச்சு. எப்படியும் நாங்கள் இது வாங்கினோம்னா ஒரு த்ரீ மந்த்ஸாவது நாங்கள் சாலிடாக யூஸ் பண்ணிடுவோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ், இது வந்து ஒரு பில்லோ. இதுவும் வந்து டூ பில்லோஸ் இருக்கு உள்ள. காஸ்ட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ கொஞ்சம் தூங்கும் போது இல்லை வந்து கொஞ்சம் சாயறதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போதெல்லாம் சாஞ்சி இருக்கிறதுக்கு இந்த பில்லோ. உள்ளே வந்து இன்னொன்றும் இருக்கு. ஸோ ரெண்டு பில்லோ இருக்கு, த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இது. நெக்ஸ்ட் வந்து என்னோட ஸ்கூலுக்கு வந்து இந்த நோட் ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. விளாக்லேயே நீங்கள் ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க. இது லைக் வந்து ஏதோ உட்டு மாதிரி இருந்தது இந்த நோட்டோட கவர். ஸோ இந்த நோட் வந்து என்னோட பர்சனல் யூஸ்க்காக, பர்சனல் யூஸ் மீன்ஸ் என்னோட டீச்சிங் நோட்ஸ் இல்லாமல் அப்பார்ட் ஃப்ரம் டீச்சிங் நோட்ஸ் ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் பற்றி ஏதாவது எழுதணும்னா அதுக்காக வாங்கியிருக்கிறது தான் இந்த நோட்டு. அண்ட் என்னோட ஸ்டூ என்னோட ஒரு ஃபேவரட்டான ஒரு கிட், என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம், ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம், இல்லை வந்து குட்டி பாப்பான்னு சொல்லலாம். அவளுக்காக இந்த பென் வாங்கியிருக்கேன், இங்க் பென்.
அப்புறம் கிச்சனில் ஆ கண்டிப்பாக இது வந்து நமக்கு தேவை தான். எல்லாருமே நீங்களும் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. பட் இப்போ வந்து எனக்கு இது வந்து புதுசு தான். ஆப்ரான் வந்து புதுசு. இது கண்டிப்பாக இதை நான் போட்டுட்டு நான் வந்து ஒரு குக் பண்ணுற vlog வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இது வந்து நைன்டி நைன் ருபீஸ்க்கு தான் நான் வாங்கியிருந்தேன். எனக்கு தெரியல நைன்டி நைன்றது வந்து கம்மியா இல்லை அதிகமான. ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இதை விட கம்மியான ரேட்டில் தான் நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். குட்டி குட்டி ஐட்டம்ஸ் தான். இந்த ராகி சேமியா, அப்புறம் வந்து பென். இது வந்து நானும் என்னோட ரூம்மேட்டும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ப்ளூ பென்ஸ் வாங்கியிருக்கோம். தென் வந்து கொஞ்சம் காஃபி பவுடர். இதுதான் நாங்கள் வந்து ஒரு வந்ததுலேருந்தே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். கான்டினென்டல் பவுடர். இந்த பவுடர் தான் வந்ததுலேருந்து காஃபிக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் then tissue கண்டிப்பாக தேவை குக்கிங்க்கு. அதுவும் கிச்சன்லேயே தான் இது வந்து எங்களுக்கு இருக்கணும். அதுக்காக தான் இது. மற்றபடி வந்து ஃபேஸ் வைப் பண்ணுறதுக்கு அதுக்கெலாம் யூஸ் பண்ணாமல் only for kitchen purpose. Then வந்து பார்த்தீங்கன்னா நெயில் கட்டர், அப்புறம் வந்து சோப்பு, இதெல்லாம் தான் வாங்கியிருக்கோம். பேசிக்காக என்னெல்லாம் தேவை. அண்ட் பட்டர் பாப்கார்னுக்கு இது, அண்ட் ஏலக்காய், காஃபி தூள் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இதுலேயும் buy one get one offer போட்டிருந்தான். ஸோ கான்டினென்டல் காஃபிலே வந்து ரெண்டு மூணு ஃப்ளேவர்ஸ் சேர்த்து வாங்கியிருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் டூ மந்த்ஸ்க்காக நாங்கள் யூஸ் பண்ணிடுவோம் கண்டிப்பாக. ஆல்ரெடி ஜூனில் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் போயிடுச்சு, இன்னும் ஃபிஃப்டீன் டேஸ் தான் எங்களுக்கு. கண்டிப்பாக இந்த வாங்கியிருக்க எல்லா திங்ஸுமே வந்து இன்னும் ஒரு டூ மந்த்ஸ்க்கு வரும், தாராளமாக வரும். அண்ட் கொஞ்சம் ரப்பர் பேண்ட், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி ப்ரைஸ்ல இருந்தது. இதெல்லாம் எனக்கு வாங்கலை, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா ஒரு பாப்பாக்காக வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டுன்னு. அவளுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக தான் இந்த ரப்பர் பேண்ட், பென் செட் எல்லாமே வந்து வாங்கினேன். அண்ட் இது வந்து எங்கள் வீட்டுக்கு கர்டைன் கர்டைன் போடுறதுக்காக ஆல்ரெடி ரெண்டு கர்டைன்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். சரி இது கொஞ்சம் டார்க்காக இருக்கே, இதுவும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வந்து செவன் ஃபீட்டுக்கு விண்டோ அது ஆக்சுவலி எங்கள் ரூமில் இருக்கிறது. ஸோ அதுக்காக ரெண்டு கர்டைன்ஸ் வாங்கியிருக்கோம். இதெல்லாம் எடுக்கிறதுக்கு தான் எங்களுக்கு வந்து ரொம்ப ஆக்சுவலி வந்து டைம் எடுத்ததே வந்து இந்த கர்டைன் சூஸ் பண்ணுறதுல தான். கர்டைன் சூஸ் பண்ணுறதுல, அரிசி பருப்புலாம் வாங்குறதுல தான் எங்களுக்கு வந்து நிறைய டைம் போச்சு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா இந்த பை ஒன் கெட் ஒன் சொன்னாங்கன்னு. ஆல்ரெடி நான் ரெண்டு எடுத்து காட்டிட்டேன். அதுக்காக கெட் ஒன் ஃப்ரீ தான் வந்து இந்த ப்ராடக்ட்ஸ்லாம். தென் பெருங்காயம், எல்ஜி பெருங்காயம், ரப்பர் பேண்ட், இதில் நான் குட்டி குட்டி திங்ஸ் தான். சோப் வந்து நான் ஃபேஸ்க்கு மட்டும்தான் வந்து ப்ளம் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுவேன். அது வந்து சாக்ரிஃபைஸே பண்ண மாட்டேன், வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் பாடிக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது, எனி சோப் எதுவாக இருந்தாலும் ஓகேன்ட்டு. ஸோ இந்த வாட்டி வந்து இந்த டவ் சோப் தான் வாங்கியிருக்கேன். பார்ப்போம் இது எப்படி இருக்குது அப்படின்ட்டுன்னு. Face wash, Himalaya face wash. And then வந்து பேஸ்ட், இதுவும் வந்து ஆஃபர் போயிட்டு இருந்தது நிறையா. அது எக்ஸாக்டாக எனக்கு ப்ரைஸ் ஞாபகம் இல்லை, பட் கிட்டத்தட்ட ஒரு டுவெல் டு தேர்ட்டீன் ருபீஸ் வந்து கம்மி பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மேக்ஸ் மேக்ஸ் ஃப்ரெஷ் பேஸ்ட்டும் வாங்கியாச்சு. ஸோ அவ்வளோதான் இந்த பேக்கில், அவ்வளோதான். இன்னொரு பேக்கில் என்ன இருக்குன்றதை ஷேர் பண்ணுறேன். அம்மா இதில் தான் ஆக்சுவலி வந்து நிறைய குட்டி குட்டி திங்ஸ்லாம் வந்து இந்த நொறுக்கு தீனி, அப்புறம் குக்கிங் எசென்ஷியல்ஸ் அதெல்லாமே வந்து இந்த பேக்ல தான் இருக்குது. நாங்கள் நல்ல வேளை ரெண்டு கட்டப்பை எடுத்துகிட்டு போனோம். எப்படியும் டிமார்ட்ல வந்து அவன் வந்து சார்ஜ் பண்ணுறது டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ருபீஸ் போடுவான். எதுக்கு ஆல்ரெடி அந்த மாதிரி நிறைய வாட்டி அனுபவப்பட்டாச்சு. ஸோ இந்த வாட்டி நாங்களே வந்து ஒரு ரெண்டு கட்டப்பை எடுத்துகிட்டு போயிட்டோம். அந்த ரெண்டு கட்டப்பை ஆக்சுவலி எங்களுக்கு பத்தலை. பட் வாங்க என்ன வாங்கணும்னு பார்ப்போம். சும்மா இது வந்து எலைட்டோட ரஸ்க்கு, கிளாசிக் ரஸ்க்கு. நாங்கள் பெருசாக வந்து இப்போ சாப்பிட்றது இல்லை, சும்மா டேஸ்ட்காக எப்பயாச்சும் சம்டைம் சாப்பிட்லாம் ஸ்நாக் அப்படின்ட்டு தான் இது குட்டி பாக்கெட் வாங்கினோம். சாஸ் வந்து காலி ஆயிடுச்சு. எதெல்லாம் இல்லையோ அது மட்டும் தான் வாங்கியிருக்கோம். ஸோ சாஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தான் வா வாங்கியிருக்கோம். இந்த பர்சன்டேஜ் டென் பர்சன்டேஜ் இல்லை வந்து twelve rupees thirteen rupees reduce பண்ணிலாம் சேல் பண்ணுறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் தான் நாங்கள் வந்து வாங்கினோம். அந்த பேக்ல நீங்க பார்த்துருப்பீங்க ஒரு சேமியா பாக்கெட் இருக்கும். கேழ்வரகு சேமியா தான் நாங்கள் மோஸ்டா சாப்பிடுவோம். சேம் இந்த நார்மல் ஒயிட் சேமியா நாங்கள் ரொம்ப ரேர் தான். ஆனால் கேழ்வரகு சேமியா அடிக்கடியே சாப்பிடுவோம். பஜ்ஜி மிக்ஸ் வந்து இதுவும் ரொம்ப ரேர். இந்த மோஸ்டா காலிஃப்ளவர்லாம் ஃப்ரை பண்றேன் அப்படின்னா அதுக்கு வந்து ரெடிமேடா யூஸ் பண்றதுக்கு இந்த மிக்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. சக்தி இது. ஆனா இந்த சக்தி பிராண்ட்ல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஏதோ கொஞ்சம் சால்ட் வந்து எக்ஸ்ட்ராவா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றேன். பட் ஓவரால் இது வந்து ஃபைன் தான் எங்களுக்கு. தென் வந்து பாத்தீங்கன்னா அரிசி ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி இது வந்து என்ன அரிசினா இட்லி அரிசி. ஃபர்ஸ்ட் டைம் வந்து வீட்லயே நாங்கள் வந்து மாவு அரைக்க போகிறோம். மிக்சிலே வந்து மாவு அரைக்க போகிறோம். அது நான் ஒரு தனி விலாக்லேயே வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்காக வந்து இட்லி அரிசி பார்த்து வாங்கியிருந்தோம். அப்புறம் வந்து ஸ்டார், நம்ம ஆஃபன் பிரியாணி செய்கிறோம், ஏதோ ஒன்று தக்காளி சாதமோ இல்லை வெஜ் பிரியாணி புலாவுக்கெல்லாம் வந்து இந்த ஸ்டார் தேவைப்படும். உங்களுக்கே தெரியும் டிமார்ட்லலாம் வந்து சின்ன சின்ன பேக்கெட் நம்ம கிடைக்காது, பெருசாக தான் கிடைக்கும். இதுக்காக தான் எங்கள் அப்பா வந்து போகக்கூடாது அங்கெல்லாம், நமக்கு அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னாங்க. பட் வேற வழியில் இப்போ இதே இந்த வீடியோவில் வந்து இதை பார்த்தாலே கண்டிப்பாக எனக்கு திட்டு உண்டுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பட் எதுவும் பண்ணுறதுக்கு இல்லை. நம்ம இதை ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் எனக்கு தெரிஞ்சு யூஸ் பண்ணலாம், அதுக்கு மேலேயே வரும் இதெல்லாம். இது வந்து சாம்பார் பருப்பு. பருப்பு பருப்பு என்ன பருப்பு, சரி ஓகே மறந்துட்டேன். ஆனால் சாம்பார் பருப்பு தான் இதுவும். அண்ட் then வந்து லாஸ்ட் வீக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணிலாம் செய்கிறதுக்கு நாங்கள் வந்து பாசுமதி அரிசி தான் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். பட் ஆனால் இந்த வாட்டி வந்து ஜீரக சம்பா வாங்கியிருக்கோம். இதுவும் வந்து பிரியாணி ரைஸ் தான் அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி இதில் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இது ஒரு ஆஃப் கேஜி தான் வாங்கியிருக்கோம், ஃபுல் ஒன் கேஜிலாம் வாங்கல. அண்ட் then பார்த்தீங்கன்னா the most இது வரல, வெளில வரல. ஓகே, இது வந்து உளுந்து, வெள்ளை உளுந்து. அதான் சொன்னேன் இல்லையா நாங்கள் வந்து இட்லி மாவு அரைக்க போகிறோம் அப்படின்னு. ஸோ இட்லி அரிசியும் வெள்ளை உளுந்தும் நாங்கள் வாங்கியிருக்கோம். பார்ப்போம் அது எந்த லெவலில் நாங்கள் அரைக்கிறோம், எந்த லெவலில் மாவு வருது அப்படின்ட்டு. இந்த காஃபி பவுடர் தான் எக்கச்சக்கமாக வருது. Because morning and evening, morning குடிக்க மாட்டேன் ட்ரை ஃப்ரூட்ஸ் குடிக்கிறதுனால. பட் ஆனால் ரொம்ப ரேராக ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ஓ கிளாக்லாம் ஏஞ்சுன்னா ஒரு ஆஃப் கிளாஸ் அது காஃபி குடிச்சிடுறது. ஸோ கண்டிப்பாக அது யூஸ் ஆகும் எங்களுக்கு. அண்ட் இது வந்து பெப்பர், மிளகுத்தூள் மட்டும் சக்தி தான் வாங்கியிருக்கோம். ஆச்சி இது வந்து ரொம்ப ரேராக தான் வாங்கும், இருக்கும் வந்து வருது பாருங்க. ஆச்சியோட சில்லி பவுடர்.
காஃபி அகைன் ஒரு காஃபி. இந்த ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்றதுனால ஒரு மூணு செட் வாங்கியாச்சு. இது வந்து ஏர் ஃப்ரெஷ்னர் வந்து ஒன்று வாங்கியிருக்கோம். இருக்குது ஏற்கனவே ஒன்று வந்து காலியாக போகுதுன்ட்டு ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கோம். அண்ட் then இது வந்து சாதா சேமியா, கேழ்வரகு சேமியா ரெண்டு வாங்கியிருக்கோம். இது வந்து சாதா சேமியா, கொஞ்சம் கிச்சடி மாதிரி ஏதாவது இதில் நிறைய காய் போட்டு பண்ணலாம் அப்படின்ட்டுன்னு. இது வந்து ரொம்ப நாள் ஆசைன்னு சொல்லலாம். ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் முன்னாடியே என்னோட கொலீக் வாங்கியிருந்தாங்க. அப்புறம் இப்போ என்னோட ரூம்மேட்டும் இதே மாதிரி ஜூடியோவில் ஒன்று வாங்கியிருந்தாங்க. சரி நம்மளும் ஒன்று இருந்தால் வாங்குவோம்னு பார்த்தா இப்போதான் ஸ்கூல் ரீஓப்பன் ஆகுற ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால இந்த மாதிரி வாட்டர் பாட்டில், இந்த ஒன் லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்து அதுவும் இந்த கலர் இந்த மாடலில் வந்து நிறையா இருந்தது டிமார்ட்ல, வேளச்சேரி டிமார்ட்ல. சரி பரவாயில்ல, இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட த்ரீ ஃபிஃப்டி. சரி ஓகே வாங்கலாம், வாங்கி குடிப்போம், நம்மளும் தண்ணி குடிப்போம் அப்படின்னா இந்த பாட்டில் எனக்கு ஃபேவரட் கலர் அப்படின்றதுனால வாங்கியிருக்கேன். அண்ட் then வந்து இதுவும் எங்களுக்கு வரும். இந்த மாதிரி வாங்கினாதான் நாங்கள் ஒரு டூ மந்த்ஸ் ஆச்சு நாங்கள் எதுவும் வேற எங்கேயும் வாங்காமல் வேற ப்ராடக்ட்ஸ் வாங்காமல் ஒரே லிக்விடாகவே யூஸ் பண்ணிடுவோம் அப்படின்ட்டுன்னு இந்த மாதிரி பவுச்சில் வாங்கிக்கிட்டோம். பாட்டில் இருக்கு, ரீஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி விம்ஜெலுக்கும் பாட்டில் ஆல்ரெடி இருக்கு, ரீஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு பவுச்சில் வாங்கியாச்சு. இது எல்லாமே வந்து ஒரு one and half months two மந்த்ஸ்க்கு வர மாதிரி தான் வாங்கியிருக்கோம். அங்கே அப்படி தானே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் அங்கே போய் வாங்கிட்டோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கடற்பாசி வந்து நிறைய வாங்கியாச்சு. இது அந்த ஸ்டார்லாம் இதெல்லாம் வந்து வரும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணணும். அந்த ரைஸ் உளுந்துலாம் வாங்கினோம் இல்லையா, அதுக்கு வந்து இதில் கொட்டி வைக்கிறது எங்ககிட்ட வேற எக்ஸ்ட்ரா டப்பா இல்லை. ஸோ அதுக்காக வந்து இது கிட்டத்தட்ட ஒரு ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி கிட்ட வந்துச்சு இந்த மூணு டப்பா. சரி அதெல்லாம் கொட்டி வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அந்த மூணு டப்பா ஒன்னா ஒன் டுவெண்ட்டிக்கு வாங்கியிருந்தோம். இது வந்து பாத்தீங்கன்னா பாசி பருப்பு. இதுவும் எங்க வீட்டுல வந்து இது ஆஃப் அண்ட் பாசி பருப்பு, பைத்தம் பருப்பு சாம்பார் வைக்கிறதுனால இது அடிக்கடி காலி ஆயிடும். ஆனா இதுவும் கம்மியா தான் வாங்கியிருக்கோம். ஓகே, ரொம்ப ரொம்ப ரேரா தான் இப்ப வைக்கிறது. முன்னாடி அடிக்கடி வச்சுட்டு இருந்தோம், இப்ப கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிட்டு ரொம்ப ரேரா வைக்கிறோம். ஸோ இது எல்லாமே கொட்டி வைக்கிறதுக்கு தான் அந்த மூணு டப்பா வாங்கினோம். அண்ட் ஃபைனலி வந்து கரம் மசாலா, டர்மரிக் பவுடர் இதெல்லாம் தான் வாங்கியிருக்கோம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா சக்தி, ஆச்சி எல்லாம் கலந்து தான் வாங்கியிருக்கோம். எஸ், அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன நீங்கள் பேச்சுலருன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமிலியே ரன் பண்ணுற மாதிரி திங்ஸ் வாங்கியிருக்கீங்கலாம் நினைக்காதீங்க. நாங்கள் ஹாஸ்டல்லேருந்து வீடு எடுக்க ஸ்டே பண்ணதே, அதை கன்சிடர் பண்ணதே பார்த்தீங்கன்னா ஃபுட்டுக்காக தான். ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நாங்கள் வீடே எடுத்தோம். வீடு எடுத்ததுக்கு அப்புறமாவும் நம்ம வந்து நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கலன்னா அது நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அதனாலே கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆஃப் ஃபேமிலி ரன் பண்ற மாதிரி தான் வந்து திங்ஸ்லாம் இருக்கும். அண்ட் எதையும் நாங்கள் வேஸ்ட்டும் பண்ண மாட்டோம். அஃப்கோர்ஸ் எல்லாமே வந்து யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். எதையும் வந்து ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி ஒன் வீக் கழிச்சு சாப்பிடுறது அந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு டூ டேஸ் இல்லை ஒன் டேலேயே காலி பண்ற மாதிரி தான் சாப்பிடுவோம். இப்போ இது எல்லா ஐட்டம்ஸும் வந்து இதெல்லாம் அரேஞ்ச் பண்றதுக்கே கண்டிப்பா டைம் ஆகும். பட் ஆனா என்ன கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு, ஓகே நமக்கும் அந்த பொறுப்புலாம் வந்துருச்சு, நம்மளாலேயும் வந்து எல்லாமே பண்ண முடியும், தனியா பண்ண முடியும். இவ்வளோ நாள் வந்து அப்பா தான் எல்லாமே போய் வாங்கிட்டு வருவாங்க. ஆனா இப்போ நம்ம வந்து ஒரு கேர்ளா இருந்துட்டு நம்ம வந்து எல்லாம் சேர்ந்து இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு ஒரு லிஸ்ட் போட்டு பண்றது வந்து ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. ஸோ ஒரு பேச்சுலர்ஸா நீங்களும் இருக்கீங்க, பாய்ஸா இருந்தாலும் சரி கேர்ள்ஸா இருந்தாலும் சரி, பேச்சுலர்ஸா இருக்கீங்க அப்படின்னா ஹெல்த்தை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணவே பண்ணாதீங்க. கண்டிப்பா வந்து உங்க ஹெல்த்தை பாத்துக்கோங்க. ஜங்க்கும் சாப்பிடுங்க. அட் the mean time வீட்டில் வந்து ஒரு டூ டைம்ஸ் அதை குக் பண்ணி சாப்பிடுங்க. கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கி வச்சு செலவாகும்னா ஒரு டூ மந்த்ஸ்க்கு ஒரே டைம்ல திங்ஸ் வாங்கிட்டீங்கன்னா செலவாகாது, பெருசா வந்து உங்களுக்கு அது தெரியாது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா வந்து ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலில் ஜாலியாக ஹாப்பியாக இருக்கலாம். நம்மளோட ஃபேமிலி பார்த்தீங்கன்னா casual vlog with Deepika family பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் செவன்ட்டி கிட்டத்தட்ட ஒரு டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸ் தான் ஆயிருக்கு. நான் வந்து ஏப்ரலில் தான் ஸ்டார்ட் பண்ணேன், டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸ் தான் ஆயிருக்கு. அதுலேயே வந்து ஒன் செவன்ட்டி சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டீங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்கு. I think very soon we will reach five hundred subscribers. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்னோட வீடியோஸ் ஷார்ட்ஸ்லாம் பார்க்குறீங்க, லைக் பண்றீங்க, வியூஸ் நிறையவே போகுது. ஸோ மறக்காம உங்களோட உங்களுக்கு வந்து என்னோட வீடியோ பிடிச்சிருந்தது, என்னோட சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் வேற என்ன மாதிரிலாம் கண்டென்ட் கொடுக்கணும், இல்ல நிறைய பேர் சஜஷன்ல எல்லாம் சொல்லியிருக்கீங்க இன்னும் வந்து உங்களோட கிளாரிட்டி வந்து இன்னும் நல்லா இருந்தா சூப்பரா இருக்கும்னு. கண்டிப்பா அதையும் நான் வந்து சேஞ்ச் பண்றேன். ஹோப் நான் அதை சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இன்னும் நான் ஃபர்தர் வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பா சேஞ்ச் பண்றேன். இன்னும் வேற என்னெல்லாம் நீங்க வந்து எதிர்பார்க்கறீங்க, என்ன மாதிரி கண்டென்ட் எதிர்பார்க்கறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஸோ பேச்சுலர்ஸ்க்கு வந்து இதெல்லாம் கண்டிப்பா நெசசிட்டியா? உங்களோட கமெண்ட் என்ன? இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா, இல்ல நீங்க வந்து ஒரு கரெக்டான லைஃப் ஸ்டைல தான் இப்பவே நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. Yes, bye all.